வணக்கம். இவன் ஹைஃபன் இனியவன் அப்படிங்கிறவர்கிட்டருந்து இந்த கொஷின் வந்திருக்கு. Hi sir, my age thirty two, own house, no other loans, plan to retire around fifty two, current salary eighty thousand per month, one girl child, one week old, plan to have one more child. My current monthly expense around fifty thousand. I expect my FIRE number to be two crores. Current term insurance two crores, current health insurance twenty lakh family floater plan, current investment corporate bond twenty two lakhs, twenty thousand interest for parents expenses, gold, S G B, M F, E T F அதில் வந்து பத்து லட்ச ரூபா இருக்குது. இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸில் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா இருக்குது. நிஃப்டி டோட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸ் ஃபண்டில் எட்டு லட்ச ரூபா, நாஸ்டாக் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ் ஃபண்டில் ரெண்டு லட்ச ரூபா. ஃப்யூச்சர் பிளான் ஃபஸ்ட்டு வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா lump sum in Nifty total market index fund in twenty twenty five plus twenty K S I P for next twenty years. அதுக்கப்புறமா ten thousand S I P in Nasdaq hundred index fund for next twenty years. Will it be enough for my retirement, children higher education and marriage அப்படின்னு கேட்டிருக்காரு. Okay, see first and foremost வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு அப்படிங்கிறது வந்து முதல்ல ஃபயர் நம்பர் கிடையாது. So it is better to call it as a early retirement அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக ஃபயர் அப்படிங்கிறது வந்து financial independence, retire early அப்படிங்கிறது ஜென்ரலாக ஃபார்ட்டி அல்லது ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இதுதான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய ஏஜ். பட் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசில் தான் அவர் ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசில் ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிறதுனா அவருக்கு லக்கிலி அவருக்கு எந்த விதமான லோன் கிடையாது, வீடும் சொந்தமான வீடு இருக்குது. ஆனால் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு குழந்தை வந்திருக்கு, அதே வந்து ஒன் வீக் தான். They're also planning for another child அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சில்ட்ரனை பார்க்கலாம். அந்த சில்ட்ரன் வந்து இன்றைக்கி தான் பிறந்திருக்காங்க. பொன் குழந்தை அப்படிங்கும்போது ரெண்டு விதமான செலவுகள் இருக்குது. ஃபஸ்ட்டு செலவு வந்து பார்த்தோன்னா higher education. So higher education இங்கேருந்து ஒரு பதினெட்டு வருஷம் கழித்து அவங்களுக்கு தேவைப்பட போகுது. இன்றைக்கி இருபத்தஞ்சி லட்ச ரூபாய். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறது வந்து எஜுகேஷனை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து மெடிக்கல், இன்னொன்று வந்து நான் மெடிக்கல். மெடிக்கல்ங்கிறது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அதனால் மெடிக்கலை நம்ம ஜஸ்ட்டு டைம் பீயிங் அதை வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். நான் மெடிக்கல் அப்படின்னதுன்னா இட் அது வந்து இன்ஜினியரிங்காக இருக்கலாம், எது வேணாலும் அதுலேருந்து இருக்கலாம். ஸோ நான் மெடிக்கல்னு எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி ஒரு குட் குவாலிட்டி காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி லட்சம் ரூபா வரையும் வருது. சில பேர் இதை வீடியோவை பார்த்துட்டு என்ன சார் இருபது இருபத்தஞ்சிலாம் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா இன்றைக்கி எல்கேஜி யூகேஜிக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா வரையும் சர்வசாதாரணமாக ஒரு நார்மல் ஸ்கூல்லேயே சென்னை மாதிரியான இதில் இருக்குது. நான் I also check with இன்னும் கொஞ்சம் கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் மோஸ்ட் மோர் ஆர்லெஸ் ஒரு seventy five to eighty percentage ஆன அமௌண்ட் நம்ம இங்கே சென்னையில் என்ன வாங்குறாங்களோ அந்த அமௌண்ட் இருக்குது. அதனால் இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபாங்கிறது நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி நம்ம இருபத்தஞ்சி லட்ச ரூபான்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுன்னா, பதினெட்டு வயசில் நாலு வருஷம் அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு வந்து ரஃப்லி about ninety five lakh rupees தேவைப்படுது. இது வந்து ஒரு சைஸபிள் அமௌண்ட்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த குழந்தைக்கு வந்து கல்யாணம். ஸோ கல்யாணத்துக்கு வந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுன்னா, அது வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு டீசென்ட் வெட்டிங் ஒரு மினிமம் ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, at the rate of seven percentage இன்ஃப்ளேஷனில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி வந்து பத்து வருஷத்தில் ஐம்பது ஆகிடும். அடுத்த பத்து வருஷத்தில் வந்து ஒரு கோடி ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். ஸோ ரஃப்லி about one and half crores வந்து அந்த மேரேஜ்க்கு வரத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இது வந்து ஒரே ஒரு குழந்தைக்கான செலவு மட்டும். சப்போஸ் அடுத்து வந்து இன்னொரு குழந்தை, பொன் குழந்தையாக இருந்ததுன்னா சேம் திங் வரப்போகுது. பையனாக இருந்ததுன்னா ப்ராபப்ளி இதுக்கு மேரேஜ்க்கு வந்து கொஞ்சம் கம்மியாக செலவாகலாம். அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் ஹையர் எஜுகேஷன் இன்னும் ஃபர்தராக வந்து படிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ரஃப்லி இதே இது வந்து நம்ம இன்னொரு மடங்கு வந்து வச்சுக்கணும். ஸோ இதுக்கு வந்து பிளான் பண்ணணும். இவர் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது வயசில் இன்னும் இருபது வருஷத்தில் வந்து ஒரு ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஆனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய மெஜ் மெஜாரிட்டி ஆஃப் the மணியை வந்து கார்ப்பரேட் பாண்டில் வச்சுருக்காரு. இப்போ யார் யாரெல்லாம் வந்து சீக்கிரம் ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து கார்ப்பரேட் பாண்டில் பணம் வச்சுருந்தா அது சாத்தியமே கிடையாது. அதுக்காக தான் நாங் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா, டைம் ஃப்ரேமும் இருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்குது அப்படிங்கும்போது என்னத்துக்காக கார்ப்பரேட் பாண்டில் அவர் வச்சுருக்கிறாரு? இந்த money should also move to the mutual fund. அதில் மியூச்சுவல் ஃபண்டில் மூவ் பண்ணால் மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த early retirement ங்கிறது பாசிபிள். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா early retirement வந்து பாசிபிள் கிடையாது. இப்போ வந்து இந்த இருபது லட்ச ரூபாய் அவர் வச்சிருக்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னொரு இருபது வருஷம்னு பார்த்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா அடுத்த பத்து வருஷத்தில் அது வந்து ஒரு எண்பது லட்ச ரூபா ஆகிடும். அதுக்கப்புறமா அடுத்த பத்து வருஷத்தில் எண்பதுக்கு அப்புறம் ஒன்று அறுபது, ஒரு மூணு இருபது. ஸோ மூணு கோடி ரூபாய் வரையும் அவருக்கு ஐம்பத்தி ரெண்டாவது வயசில் இதில் மட்டுமே கிடைக்கும். அதே சமயத்தில் individual stocks, Nifty and Nasdaq இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு எட்டு இருபத்தி நாலு ரெண்டு, அது அனதர் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் பத்து லட்ச ரூபா கோல்டு அப்படியே வந்து பொண்ணுக்கு கல்யாணத்துக்குன்னு அப்படியே விட்டுட்டிங்கன்னா கூட, the remaining six plus eight plus two அது வந்து பார்த்திங்கன்னா அனதர் பதினாறு லட்ச ரூபா. ஸோ இந்த பதினாறு லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா அகைன் அதுவும் வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் க்ரோஸ் கிட்ட கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. அதை தவிர அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இருபதாயிரரூவா SIP போடணும். முப்பதாயிரரூவா எஸ்ஐபிங்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா எண்பதாயிரரூவா இருக்கக்கூடிய மணியில் ஐம்பதாயிரம் செலவாகுது, ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸை வந்து SIP போடுறாரு இந்த நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில். இன்னொரு பத்தாயிரரூவா நேஷ்டாக்கில் போடணும் அப்படிங்கிறாங்க. இப்போ என் என்னை பொறுத்தவரையும் ஒரு நிஃப்டியில் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் எஸ்ஐபியில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அவர் ஒன்றா ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் மூவ் பண்ணார்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும். இல்லை sir, I don't believe in active manage fund, நான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் தான் வாங்குவேன் அப்படின்னு அவர் அதில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு அவர் டிசைட் பண்ணிட்டார்னா அதில் வந்து you can expect only twelve percentage. So இதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் ஆர்லெஸ் இந்த மணியை வச்சு அவர்னால ஐம்பத்தி ரெண்டு வயசில் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. ஸோ அவர் கேட்டிருக்காரு, will it be enough for my retirement, child education, marriage அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இது எல்லாமே ப பண்ணலாம். ப்ரொவைடட் அவர் இந்த மணியெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது. அதாவது கார்ப்பரேட் பாண்டில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சத்தை அவர் வந்து அப்படியே லாங் டேர்முக்கு retirement டுக்கு அப்படின்னு வச்சிடணும். இருக்கக்கூடிய another four plus sorry six plus eight plus two அந்த மணியை வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து SIP போடுறதா சொல்கிறாரு அவர். அதில் வந்து தேர்ட்டி தௌசண்ட் போடலைனாலும் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸாவது அது போட்டார்னா இந்த நாலுத்தையும் அவங்க அவர் அவருடைய கோல் எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.